இப்ப எதுக்கு காய் பைய அப்படி தூக்கி வீசுறவ? கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர, இப்படி தூக்கி வீசி மறுபடியும் அது வீணா போறதுக்கா? இதை வாங்கவே காசு இல்லாம எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம்.
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க, கம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு இருங்க.
நானா உன்ன கடுப்பு எருது கடுப்பு எருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு அப்படி என்னதான் கடுப்பு வருதுன்னு தெரியல. வீட்டுல இருந்தா தான் எரிஞ்சு எரிஞ்சு உழுகுற. வெளியே போயிட்டு வந்தாலும் உனக்கு என்ன அப்படி வருது?
எல்லாம் உங்க மாப்பிள்ளனாலதான்.
மாப்பிள்ளையா? என்ன சொல்ற? சின்னவரா?
இந்தா பெரியவன் இருக்கானே, இந்த விளங்காதவன் தான்.
ஏமா என்னாச்சு?
எத்தனை நாள் சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா திரிஞ்சிருப்பான் 5க்கும் 10க்கும். எத்தனை நாள் இந்த கையால 5க்கும் 10க்கும் டீ குடிக்கிறது கூட வழி இல்லாம இருக்கான்னு சொல்லி சுருக்கு பையில இருந்து அவுத்து கொடுத்துருப்பேன். அவன் அந்த மூலையில வாரான்னு தெரிஞ்சதுனால நான் இந்த சந்தில பூந்து போய் கறி வாங்கிட்டு வந்து சமைச்சு வச்சிருப்பேன். அவன் எத்தனை நாள் இங்க வந்து என் கையால தின்றுப்பான். அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாம எவனோ ஒரு கடங்காரன் முன்னாடி என்னை எவ்வளவு கேவலமா பேசுறான் தெரியுமா?
என்ன ஆச்சு?
என்னாச்சு என்னாச்சு நதிங்க சும்மா அப்பயே சொல்றேன், அந்த நாய்ங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விடாதீங்க விடாதீங்கன்னு சொன்னா கேட்டீங்களா? இன்னைக்கு எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா? என்ன பேசுறான்? நாலு பேர் சபையில இருக்கும்போது சீர் செய்வாங்க, அப்புறம் கொடக்காளி பின்னாடி வந்து செஞ்ச சீரை வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு தூ தூணு அத்தனை தடவை துப்புறான் தெரியுமா? அப்படி துப்புறவன் வீட்டுல வந்து இவன் பொண்ணு எடுத்திருக்க கூடாது, அந்த வீட்டுல வந்து தின்றுக்க கூடாது. இங்க பாருங்க, நல்லா இருக்கான்னு கொஞ்ச நாளைக்கு அவசரம் கஷ்டப்பட்டதை பின்னாடி வந்ததெல்லாம் மறந்துட்டாங்க.
சரி விடு, நம்ம பிள்ளைக்காக ஒவ்வொன்றையும் பொறுத்து தான் போகணும். ஏதோ ஒண்ணு அதுக்கு சந்தோஷமா இருக்குங்களே.
சந்தோஷமா இருக்கிறதுக்கு நாலு பேருக்கு முன்னாடி நான் அசிங்கப்பட்டு சாவணுமா? இந்த ஆளை கட்டின பாவத்துக்கு இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் அனுபவிக்கிறேன்னு தெரியல.
என்ன என்ன பண்ண சொல்ற?
அவனுங்களுக்கு செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பேன். நன்றி கெட்ட ஜென்மங்க, இன்னைக்கு நாள் என்னைக்காவது ஒரு நாள் அதுங்க புத்தியை காட்டுங்கன்னு சொன்னா இல்லையா? பேச்சை கேட்காம நீங்க பாட்டுக்கு தானம் தர்மம்னு செஞ்சு தள்ளினீங்க. இன்னைக்கு என்னை எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க தெரியுமா? செஞ்ச நன்றியை தின்ன சோத்து கூட விசுவாசம் இல்லாம இருக்காங்க தெரியுமா?
ஷப்பா, இப்ப என்னம்மா விடு, மாப்பிள்ளை தானே பேசினாரு, விடு.
என்னால விட முடியாதுங்க, என்னால இனிமேல விட முடியாது.
நான் அப்பயும் உங்ககிட்ட சொன்னேன், செஞ்ச சீரை கேட்க வேண்டாம், ஏதாவது கடனை உடனே வாங்கலாம், இல்ல லோனு கீனு வாங்குவோன்னு. நீ தான் கேட்கவே இல்லை.
ஆமா, நான் லோனை வாங்கி காலம் முழுக்க கட்டிக்கிட்டு கிடக்கிறேன். நீ நல்லா தின்னுப்புட்டு நல்லா கொளுத்து போய் கிடப்ப, அது வேணும் இது வேணும்னு கேட்ப. உனக்கு ஆக்கி கொட்டுறதுக்கே எனக்கு நேரம் சரியா போயிடும். இதுல நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு வட்டி கட்டி வட்டி மேல வட்டி வட்டிக்கு குட்டி அப்படின்னு அது பாட்டுக்கு மீட்டர் வட்டி ஸ்பீடு வட்டின்னு எல்லா வட்டியும் போகும். நான் கட்டிக்கிட்டு உட்காந்துருப்பேன். நீ நல்லா தின்னு கொளுத்து போய் கிடப்ப. 10 ரூபா சம்பாதிச்சு பார்த்துருந்தா தானே அந்த வலி வேதனை என்னன்னு தெரியும். அப்பன் காசுல உட்காந்து தின்னாலும் ஆத்தன் காசுல உட்காந்து தின்னாலும் அவனுக்கு எப்படி தெரியும் உழைப்புனா என்ன அப்படின்னு? லோன் வாங்கி கட்டி கிழிக்கிற மாதிரி இருந்தா லோன் வாங்கணும். ஒரு லோன் வாங்கினதுக்கே என் பையனை நோகடிச்ச, இன்னொரு லோன் வாங்கி என்னை காலம் முழுக்க சாவடிக்கலான்னு பாக்குறியோ? லோன் வாங்குறான் கேட்டா நாலு பேத்துக்கிட்ட சொல்லிடுறது, தலையை அடகு வைக்கிறேன் தலையை அடகு வைக்கிறேன்னு. உன் தலையை அடகு வச்சா கூட ஒரு நாய் வாங்காது. நேர நேரத்துக்கு திங்கிறதுக்கு உடுத்துறதுக்கு மட்டும் தெரியும். மற்றபடி வெளியே போய் நாலஞ்சு உழைப்பு உழைச்சிருந்தா தானே தெரியும். ஏதோ பெருமைக்கு வேணா நான் வேலைக்கு போறேன்னு 2 நாள் போனான்ப்பா பைய தூக்கிக்கிட்டு. ஆனா மூணாவது நாள் வந்து உட்காந்துக்கிட்டு அங்க வலிக்குது இங்க வலிக்குது நம்ம உசுர போட்டு எடுத்தேன். இந்த லட்சணத்துக்கு நீ வேலைக்கு போகாம வீட்டோட கடன் நான் இன்ன வரைக்கும் காலம் முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறேன். என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் செஞ்சிருந்தா கூட அதுங்க நன்றியை நினைச்சு பார்த்துருக்குங்க. இந்த 2 ஜென்மங்களுக்கு செஞ்சு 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 இன்னைக்கு நடு தெருவில் நிற்க வச்சுட்டான். இவனுக்கு என்ன நேரத்துக்கு திங்கிறதுக்கு இருக்குது, அதனால இவன் பேசுவான். நான் போய் கஷ்டப்பட்டு அன்னைக்கெல்லாம் வந்து அத்தனை பேச்சு அந்த அண்ணன் பேசினாரு. ஒரு வார்த்தை திருப்பி பேச முடிஞ்சுதா? அந்த ஆளு கேட்கறான் கேள்வி மானம் போற அளவுக்கு, அப்படி போற அளவுக்கு பேசுறான். வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டு பேசுறான் பாரு. லோன் வாங்கி கட்டுவான் நம்ம லோனு லோனு நான் அலைவேன், நீ நல்லா தின்னு கொளுத்து போய் கடை.
படிச்சு தொலைஞ்சிருந்தா கூட ஏதோ பால்வாடியில போய் சோத்தாக்கி போட்டுட்டாவது இருந்திருக்கலாம். அந்த கன்றாவியும் என் தலையில ஏறி தொலையல. சை. அன்பு, எங்கடா தங்கம் ஓடிக்கிட்டும் ஒடியாந்துக்கிட்டுமே இருக்க? உக்காருடா ஒரு இடத்துல. இது கெட்ட கேட்டுக்கு இதுக்கெல்லாம் போர் அடிக்குதான் பாத்தியா? முளைச்சு 3 நாளாக விடலை, அதுக்கு போர் அடிக்குதான். ஏண்டி தங்கம், வெளியெல்லாம் போய் விளையாடக்கூடாதுடா. ஆம்பளை பசங்களோடலாம் விளையாடக்கூடாது. வீட்டில் இருடா, டிவி இருக்குது, டிவியை பார்த்துக்கிட்டு கடை. சரி விடு. அப்பாயி, உனக்கு கதை சொல்லட்டுமா? ஆமாண்டா, கதை சொல்றேன் கேளு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுனா தானே என் மருமகனும் நம்புவான், என் பையனை என்ன நம்புவான். கதையை போடுற மாதிரி நடிப்போம். ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்துச்சேன். வெண்ணெய் வடை, உளுந்த வடைடா, உளுந்த வடை. வடை சுட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு காக்கா பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். இந்த பாட்டி நமக்கு வடை கொடுக்குமா கொடுக்குமா கொடுக்குமான்னு. கேட்டா கொடுப்பாங்க, காசு இருந்தா தானே கொடுப்பாங்க. காக்கா கிட்ட தான் காசு இல்லைல்ல. ஆத்தாடி ஆத்தா, இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாத போல இருக்கே. என்ன விவரமா பேசுதுங்க. அந்த காலத்துல என் கிழவிங்கெல்லாம் கதை சொன்னா ஊ ஊ, ஊ, ஊங்கொட்டம் தான் எனக்கு தெரியும். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க என்னம்மா யோசிக்குதுங்க, அம்மாடி அம்மா. அடுத்து என்ன ஆகி போச்சுன்னா, பாட்டிக்கு வடை சுடும்போது என்ன பத்தலையா, சரி வீட்டுக்குள்ள என்ன இருக்கே போய் எடுத்துட்டு வருவான் அப்படின்னு பாட்டி உள்ள போனுச்சான். காக்கா என்ன பண்ணுச்சான், இந்த பாட்டி வடை கொடுக்காது, அதனால ஓடி போய் ஒரு வடையை ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிருவோன்னு சொல்லி அந்த வடையை நாசுக்கு தூக்கிட்டு ஓடிருச்சான். ஆமா ஆமா ஆமா. ஆனாலும் திருட்டு காக்கானாலும் எம்புட்டு விவரம் பத்தியா? அது இல்லடா, அடுத்து சொல்றத கேளு. அப்புறம் ஒரு நரி அந்த வழியில வந்துச்சான். காக்கா வாயில இருக்க வடைய பார்த்தோனையும் அந்த நரிக்கு சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சான். அதனால காக்கா கிட்ட போயிட்டு கேட்கணும்னு நினைச்சான். ஆனா காக்கா தராதே. அதனால நரி தந்திரமா யோசிச்சுதாம்மா.
ஆத்தடியாத்தா, அறிவு கொழுந்துடி நீ, அறிவு கொழுந்து. சொல்றது கேளு. அப்புறம் காக்கா கிட்ட போய் காக்கா காக்கா எனக்காக ஒரு பாட்டு பாடுன்னுச்சான். அது காக்கான்னு கரையும்ல, அதான் பாட்டு பாடணுனையும் காக்காவும் நரி சொல்லுதேன்னு சொல்லி பாடுவோன்னு வாயை திறந்துச்சான். வாயில இந்த வடை கீழே விழுந்துருச்சான். ஆமாண்டா ஆமாண்டா ஆமாண்டா.
இது ஒரு கதை. இந்த கதையை நான் ஊ ஊன்னு கொட்டி கொட்டி கேட்கணும்.
புள்ளையா இது பிசாசு குட்டி சாத்தான். அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் இந்த கதையை சொல்லிதான் வளர்த்தாங்க. இப்ப சொன்ன நக்கல் பேச்சு பேசுறத பத்தியா? குட்டி குரங்கு.
கௌசி,
குத்துக்கல்லு மாதிரி ஆத்தாக்கறி உட்காந்துருக்கேன். வந்தோடனே கௌசீரம் கூப்பிடணுமா? ஏன் ஆத்தான்னு கூப்பிட்டா நாங்க எந்திரிச்சு கேட்க மாட்டோமா?
எங்க வந்துட்டீங்களா?
மட்டன் சாப்பிடணும் போல இருந்துச்சு. வர வழியில வெட்டிட்டு இருந்தாங்க. சரி அதான் வாங்கிட்டு வந்தோம் ஒரு 2 கிலோ. இந்தா குழம்பு வை.
ஏங்க இப்போதாங்க சாம்பார் வச்சேன். வாங்குற மாதிரி தான் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அதை வைக்காம அது இருந்திருப்பில்ல, வீணா போயிடும்.
மருமவளே நீ இருமா, நான் வச்சு கொடுக்குறேன். உனக்கு எதுக்கு சிரமம்?
நான் வச்சு கொடுக்கறதுக்காக சொல்லல அத்தை. அவ்வளோ குழம்பைய வச்சு எடுத்து கீழே ஊற்ற முடியாதுல்ல, அதனால சொன்னேன்.
அட இருக்கட்டும்மா, பையன் ஆசைப்பட்டு கேட்கறான், வச்சு கொடுக்கணும்ல. நான் வேணா அம்மிக்கல்ல அரைச்சு ஊத்தி வச்சு தரவா?
எதுக்கத்த நீங்கள் சிரமப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இருங்க.
ஆமா ஆமா, எப்பயும் எங்களுக்காக நீ தான் சமைச்சு கொடுத்து ஓட தேஞ்சிக்கிட்டு இருக்க. உன் வீட்டுல இருந்து வரும்போது கூட நல்லா கொழு கொழுன்னு இருந்த, இங்க வந்து இழைச்சு போயிட்ட. பாக்குற 4 பேர் மருமவளை வேலை வாங்கி இல்லை நாங்க 2 பேரும் இருக்கோம்னு சொல்றாங்க. நீ குடு குடு, நான் சமைக்கிறேன், குடு குடு.
அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, நீங்கள் கம்முனு இருங்க. நீங்கள் சும்மா இருந்தால் அது போதும், நான் பார்த்துக்கிறேன்.
எப்படியோ ஒண்ணு எனக்கு சமைச்சு கொடுங்க நல்லா ருசியா. ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. சீக்கிரம் ஒரு குழியில போட்டுட்டு வந்து மட்டன் குழம்பு நல்லா ஒரு 4-5 இட்லியை வச்சு அப்படி சுட சுட சாப்பிடணும்பா. நினைச்சு பார்க்கும்போதே நாக்கெல்லாம் ஊறுது.
ஊறுதா ஊறுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வைக்கிற குழம்ப பத்தனையும் உனக்கு நல்லா ஊறும். சாப்பிட்றதுக்கு இல்ல, அவ மூஞ்சில காரி துப்புறதுக்கு.
என்னக்கா திருப்பி கிளம்பி வா கிளம்பி வானே, என்ன பிரச்சனை இப்ப உனக்கு?
டேய் தம்பி, நான் உன்னை கூட பிறந்தவனா நினைக்கிறேன்டா. அதனால தான்டா அக்கா உங்ககிட்ட ஒரு உதவின்னு கேட்டு வரேன். எனக்காக இதை மட்டும் நீ பண்ணி குடுறா.
நீயும் எனக்காக ஒரு சில விஷயம் பண்ணியிருக்க.
ஒரு சில விஷயமா? எத்தனை விஷயம் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கெல்லாம் வந்தா எனக்கு இருக்குதோ இல்லையோ, நான் சாப்பிட வச்சதை கூட உனக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கெல்லாம் கொஞ்சம் நன்றி கடனா இது செஞ்சுட்டு போவே.
அப்பா செய்ய முடியாதுன்னு சொன்னாலும் விட மாட்டா, செஞ்சே ஆகணும். நமக்காக எத்தனையோ விஷயம் செஞ்சிருக்கு.
என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க, செஞ்சு குடுறான்.
சரி சரி, இப்ப என்ன பண்ணணும் அதை சொல்லு.
டேய் அவன் இருக்கான்ல.
அதான் எங்க அப்பனுக்கு மொதத்தாரத்துக்கு பிறந்தானே அவன் தான்.
அந்த புடலங்கா பயல?
ஆமாண்டா, அந்த புளுத்த பையன்.
அவனுக்கு என்ன?
டேய், அவன் சரியான காரியவாதிடா. அவன் காரியம் முடிஞ்ச உடனேயுமே என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான்டா. காலில் விழுந்து கூப்பிட்டான். அப்பயே நான் போகாம இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு சூடு சொரணம் இல்லாம அவன் கூப்பிட்டான்னு போனதுக்கு என்னை நல்லா வச்சு செஞ்சிட்டான்டா. அதனால அவனை அனுபவிக்க அனுபவிக்க நம்ம வச்சு செய்யணும்டா.
என்ன பண்ணணும்னு சொல்லு, செஞ்சிருவான்.
என் அப்பங்காரன் முதல்ல அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கடைசியில் அவளுக்கு குழந்தையே பிறக்கலன்னோனையும் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணான். எங்கள் அம்மாவுக்கு நான் பையனாக பிறந்து தொலைஞ்சிருந்தா கூட மொத்த சொத்தும் கிடச்சி தொலைஞ்சிருக்கும். நான் என்னமோ என்ன பாவம் பண்ணணும் தெரியல, நான் பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டேன். அந்த நேரம் பார்த்து அவ உண்டாகி அவளுக்கு பையன் பிறந்துன்னு மொத்த சொத்தையும் அவன் பேரில் எழுதி வச்சுட்டான் எங்கள் அப்பங்காரன். இன்னைக்கு நான் ஒன்றுத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன்டா. ஆனால் இன்னைக்கு அவன் நல்ல சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். என் அப்பன் பண்ண தப்புக்கு நான் என்னடா பண்ணுவேன்? அவன் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நடுத்தருவில் நிற்கணுமா? விட மாட்டேன்டா. அவனை நிம்மதியாக வாழ விட மாட்டேன். முதல்ல அங்கே போனா அவன் நல்லா வாங்கி திங்கிறான்டா. ஆனால் நான் இங்கே திங்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் கஞ்ச குடிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. அதான்டா, அவன் மட்டும் நிம்மதியாக இருக்கணும்னு நான் மட்டும் நிம்மதி இல்லாமல் நடுத்தருவில் திரியணுமா? அதனால அவனை கூட இருந்தே குழி பறிச்சு மொத்த சொத்தையும் நான் வாங்கணும்டா. அதுக்கு நீ தான்டா எனக்கு உதவி பண்ணணும்.
உதவி பண்றதெல்லாம் பண்றேன், நீ எனக்கு என்ன பண்ணுவ?
டேய், நீ என் கூட பிறந்த தம்பியா நினைக்கிறேன்டா. என்னடா உனக்கு என்னடா வேணும்?
காரியத்தை முடிச்சிட்டு கேக்குறேன், அப்ப குடு.
டேய் டேய், என்கிட்ட சொத்து பத்துனா அப்படி இப்படின்னு கேட்டுறாதடா. அதெல்லாம் கொடுக்குற அளவுக்கு என் கையில 10 காசு கூட இல்லடா. நானே பிச்சை எடுத்தான பெருமாளை புடிங்கி தின்ன அனுமாருன்ற கதையா பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறேன். என்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்த்துறாதடா.
அட அக்கா, அதெல்லாம் நான் ஒண்ணும் கேட்க மாட்டேன். நான் கேட்கறதே வேற மாதிரி இருக்கும், சரியா? உனக்கு தேவையானதை நான் செஞ்சு தாரேன். நான் சொல்லும் போது மட்டும் அந்த இடத்துல வந்து நில்லு, சரியா? வேற எதுவும் நீ பண்ண தேவையில்லை.
எப்படியோ ஒண்ணுடா, ஆனா முதல்ல அவன் நல்லா இருக்க கூடாதுடா.
அதெல்லாம் நம்ம கிட்ட வந்துட்டான்ல, இனி எப்படி இருப்பான்னு மட்டும் நீ பாரு.
அது போதும்டா, அது போதும். என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினதுக்கு அவன் கண்ணீர் விட்டு நடுத்தரவுல நிக்கணும்.
கவலையே படாத, முடிச்சு விட்டுருவான்.
அப்பாடா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி இதெல்லாம் எடுத்து ஒதுங்க வச்சுட்டு அவருக்கு போட்டு கொடுக்கணும். பாவம் பசிக்குது பசிக்குதுன்னா அப்பையிலேருந்து கத்திக்கிட்டு கிடக்காரு, ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு. வாங்கிட்டு வந்தது மட்டனு, இது சீக்கிரமாக வேகுமா ரொம்ப நேரம் ஆகுன்றதும் புரிய மாட்டேங்குது. சரி, போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
மட்டன் குழம்பு வைக்கிறியா? மட்டன் குழம்பு இன்னைக்கு இருக்கட்டி உனக்கு. கூட இருந்தே குழி பறிச்சு என் பையனை என் முந்தானியில சொருகிறேன்.